அனைவருக்கும் வணக்கம். அண்மையில்தான் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் கிரிக்கெட் வீரருமான இம்ரான்கானுக்கு அரசு ரகசியங்களை கசியவிட்ட வழக்கில் பத்து ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அது தவிர பிரதமராக இருந்தபோது கிடைத்த பரிசு பொருட்களை கருவூலத்தில் ஒப்படைக்காமல் விற்று மோசடி செய்த வழக்கில் அவருக்கும் அவரது மனைவி புஸ்ராவுக்கும் பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து Imrankhan அடியாலாவில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் புஸ்ராவின் முதல் கணவர் கவார் மனேகா நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் இம்ரான்கானும் புஸ்ராவும் என்னை ஏமாற்றிவிட்டனர், என்னுடைய திருமண வாழ்க்கையை இருவரும் சீரழித்து விட்டனர், மறுமணத்திற்கான கட்டாய காத்திருப்பு காலம் என்ற இஸ்லாமிய நடைமுறை மீறப்பட்டுள்ளது, எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். அடியாலா சிறையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீண்ட நேர விசாரணைக்கு பிறகு Imrankhan புஸ்ரா மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதாக அறிவித்த நீதிபதி இருவருக்கும் ஏழு ஆண்டு சிறை தண்டனை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். Imrankhan தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இங்கெல்லாம் நஷ்ட ஈடாக ஒரு தொகையை நிர்ணயித்துவிட்டு அதனை இரண்டாவது கணவரிடமிருந்து மாதாந்திர வட்டியுடன் வசூலித்து முதல் கணவருக்கு செட்டில் செய்வதற்கென்றே சில முறுக்கு மீசை அமைப்புகள் இருக்கின்றன. பாவம்தான் Imrankhan. திருமணம் கடந்த உறவுகள் அமைப்பின் சார்பில் நாம் நமது பரிதாப அஞ்சலியை செலுத்துவோம். நன்றி.